மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர், எண்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், கல்வி நிலைக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் ஜி வி நாகவல்லி பிரபாகரன் அவர்களை தலைமை தாங்க நான் முன்மொழிகிறேன்.
ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்குதல் விழாவினை நடத்த எனக்கு வாய்ப்பளித்த எங்களது Chennai கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை அளித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது கனிம இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் அவர்களையும், கழக வர்த்தகரணி செயலாளர் அவர்களையும், மாண்புமிகு பெருநகர Chennai மாநகராட்சியின் மேயர் அவர்களையும், அம்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜோசப் சாமுவேல் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்பத்தூர் மண்டல குழு தலைவர் திரு பி கே மூர்த்தி, அண்ணன் திரு டிஎஸ்பி ராஜகோபால், திரு எம்டிஆர் நாகராஜ், சகோதரர் சன் முனியாண்டி, எல்பிஎஃப் மோகன், டாக்டர் பூர்ணிமா, ரமேஷ் என்கின்ற நீலகண்டன், சகோதரி டாக்டர் ஜி சாந்தகுமாரி, திரு கிருஷ்ணமூர்த்தி, திரு ஆயிரம், திரு பாலமுருகன் மற்றும் கிழக்கு, தெற்கு, வடக்கு பகுதிகளின் வட்ட செயலாளர்கள், மாவட்ட பகுதி பொருளாளர்களையும் நன்றியுரை ஆற்றுவிருக்கின்ற அண்ணன் திரு விஜயகுமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்த வாய்ப்பளித்ததற்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை பல்வேறு வகைகளில் அனைத்து தரப்பினருக்கும் நன்மை பயக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே பதினைந்து கருணை இல்லங்களுக்கு அவர்களுக்கு தேவையான ஒரு ஒரு மாதத்திற்கான மளிகை பொருட்கள் மற்றும் உபகரணங்களை வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆதரவற்றோருக்கும் முதியோர்களுக்கும் கைம்பெண்களுக்கும் என்று பல்வேறு அடித்தட்டு மக்களின் உயர்வுக்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து இன்றும் அவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளுக்காக வருடம் வருடம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்டம் முழுவதும் செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற அமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு பல்வேறு விதமான கருணை இல்லங்களுக்கு நேரிலேயே சென்று பார்த்ததில் உண்மையிலேயே இந்த மாதிரி கருணை இல்லங்கள்லாம் இருக்கக்கூடாது என்று ஒரு வருத்தம் வந்தது. ஆனால் அதையும் மீறி இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் அதை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அமைச்சர் அவங்களும் நிறைய இந்த மாதிரி நலத்திட்டங்கள் அங்கே போகும்போது தான் தெரிஞ்சது அவங்களுக்கெல்லாம் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த மாதிரி நல்லவர்களும் நிறைய பேர் வரணும்னு இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அமராவதி அமராவதி ஆ கையில் கையில் நாங்களே ஒரு நாங்களே ஒப்பாரும் மிக்காரும் இல்லா மாண்புமிகு மறைந்தும் மறையாமல் நம்முடைய இதயங்களிலே நீக்கமற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு செம்மொழி நாள் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்ததற்கிணங்க இந்த மாதம் முழுவதும் நிகழ்ச்சிகள் என்று ஏற்பாடு செய்யப்பட்டு மொத்தமாக முப்பது நிகழ்ச்சிகள் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் எட்டாம் நிகழ்வாக பதினைந்து கருணை இல்லங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியை மாவட்ட கழகத்திற்கு பொருளாதார ரீதியாக எந்த நெருக்கடியும் ஏற்படுத்தாமல் முழுமையாக தானே இந்த நிகழ்வுக்குண்டான அனைத்து பொருளாதார செலவுகளையும் ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு, உங்களை எல்லாம் காணுவதற்கு காணுகின்றதற்கு நல்லதொரு வாய்ப்பை நல்கியிருக்கின்ற இந்த மைக்கு நம்ம சைடில் ஒரு சவுண்டு குறைங்க நல்லதொரு வாய்ப்பினை நல்கியிருக்கின்ற கொடுக்கின்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் அதை திறமையோடும் அந்த நிகழ்வில் பயன்படக்கூடிய பயனாளிகள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற நிலையில் உள்ளவர்களாகவும், முதல்வர் அவர்கள் வருகின்ற நிகழ்வென்றாலும் சரி, துணை முதல்வர் நிகழ்வென்றாலும் சரி, வரவேற்பு கொடுப்பதில் ஒவ்வொரு நிகழ்வுகளில் புதுமையையும் புகுத்துகின்ற இருபத்தி நாலு மணி நேரமும் கைபேசியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய மாநகராட்சி மாமன்றத்தினுடைய உறுப்பினர், கல்வி நிலைக்குழுவுடைய உறுப்பினர், சுற்றுச்சூழல் அணியினுடைய அமைப்பாளர் அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் இனிய இனிய தங்கை நாகவல்லி பிரபாகரன் அவர்களே, அதேபோல் இந்த மாவட்டத்துடைய மற்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களையும் கணக்கிட்டால் எந்த பணியை தந்தாலும் அந்த பணியை ஆண்களுக்கு நிகர் பெண்கள் என்ற வார்த்தையை பாரதி கண்ட கனவை நினைவாக்கின்ற ஒரு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களை பெற்ற பகுதியாக இந்த அம்பத்தூர் பகுதி கழகம் திகழ்கிறது என்றால் அந்த வார்த்தைக்கு மிகையில்லை. அந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு கறி விருந்து திறம்பட தன்னுடைய சொந்த செலவிலே அந்த கறி விருந்தை பெருமையோடு நடத்தி காட்டிய என்னுடைய இனிய தங்கை அன்பிற்கினிய உமா அவர்களே, அதேபோல் ஏற்றுக்கொள்கின்ற நிகழ்வு எதுவாக இருந்தாலும் தனக்கு வருகின்ற கடிதத்தை யாரும் அறிய மாட்டார்கள் என்று ஒளித்து வைத்திருந்தாலும் நிகழ்ச்சியை நல்ல முறையிலே நடத்தி காட்டுகின்ற வல்லமை பெற்ற அன்பிற்கினிய மருத்துவர் சாந்தகுமாரி அவர்களே, அன்பிற்கினிய இனிய தங்கை பொற்கொடி அவர்களே, இந்த நிகழ்வுக்கு பார்வையாளராக வருகை தந்திருக்கின்ற அமுதா அவர்களே, அதேபோல் நல்லதொரு கறி விருந்தை கடந்த வாரம் நடத்தி காட்டிய அன்பிற்கினிய பொதுக்குழு உறுப்பினர் ரமேஷ் அவர்களே, இந்த பகுதிக்கு வலு சேர்க்கின்ற வகையில் பகுதி செயலாளர்களுக்கு என்ன பொறுப்பு என்பதை உணர்ந்து அந்த பொறுப்பை நிறைவேற்றுகின்ற ஆற்றல் வாய்ந்த பகுதி கழக செயலாளர்கள் அருமை தம்பி நாகராஜன் அவர்களே, அன்பிற்கினிய டிஎஸ்பி ராஜகோபால் அவர்களே, மாவட்ட ஆதி திராவிடர் நலப்பிரிவினுடைய அமைப்பாளர் அன்பிற்கினிய தம்பி எல்பிஎஃப் மோகன் அவர்களே, மாவட்டத்தினுடைய மீனவருடைய அமைப்பாளர் அன்பிற்கினிய இனிய நண்பர் ஆயிரம் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் யார் வந்தாலும் உதவியாளராக மாறிவிடுகின்ற சீனிவாசன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் அன்பிற்கினிய லால் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் அன்பிற்கினிய அருமை தம்பி ரவி அவர்களே, இந்த நிகழ்விற்கு வருகை தந்து நிகழ்ச்சிக்கு சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் தலைமை செயற்குழு உறுப்பினர் இளையர்ணா அவர்களே, கழக பொதுக்குழு உறுப்பினர் அன்பிற்கினிய டி வி சதீஷ்குமார் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு பெருமை தேடி தந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் புது புது அடைமொழியை தந்திருக்கின்ற அருமை அண்ணன் இந்திர இந்திரஜித் அவர்களே, வட்ட செயலாளர் அன்பிற்கினிய எம் இ சேகர் அவர்களே, தம்பி கமல் அவர்களே, இந்த மண்டல குழுவுடைய தலைவர் அருமை அண்ணன் மூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு வலு தேடி தந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் அன்பிற்கினிய நெப்போலியன் அவர்களே, நான் வருகின்ற போதெல்லாம் எனக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற அருமை தம்பி கோவிந்த் அவர்களே, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி மருத்துவர் பூர்ணிமா அவர்களே, வட்டக்கழக செயலாளர்கள் அன்பிற்கினிய அருமை அண்ணன் பெருமாள் போன்ற அனைத்து வட்டக்கழக செயலாளர்களே, தொகுதியை ஒருங்கிணைந்து சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற ஏதோ புது பேர் வச்சார் இவர் நம்ம முனியாண்டி இவர் ஏதோ அமர்நாத் கிமர்நாத் ஏதோ சொன்னார். என்ன சொன்னார்? ஜோசப் சாமுவேலுக்கு ஏதோ ஒரு புது பேர் வச்சார். ஆ, அமராவதி. நான் அமராவதி என்னன்னா இந்த மிலிட்ரி ஹோட்டல் அமராவதின்னு நினச்சேன். இது வில்லேஜ் தான் அமராவதி. அருமை அண்ணன் ஜோசப் சாமுவேல் அவர்களே, அன்பிற்கினிய சன் முனியாண்டி அவர்களே, சன் முனியாண்டினா சன் டிவியில் ஒரு பெரும் பங்கு வகித்துக் கொண்டிருக்கின்ற பங்குதாரர் சன் முனியாண்டி அவர்களே, அதே மாதிரி மேயரை வந்து நம்ம இவர் அண்ணன் இந்திரஜித் பேசுனது எங்களுக்கே பொறாமையாக இருந்தது. அவர் அப்படி சுற்றுறார், இப்படி சுற்றுறார், அந்த காலில் அளக்கிறார், இந்த காலில் அளக்கிறாருன்னு. ஆகவே ஆ அவரும் பேச வர்றவங்கெல்லாம் நாங்கள் நிகழ்ச்சி நடத்துறதை விட்டுட்டு மேயரை போகணும்னு அளவுக்கு. சரி, எல்லா புகழும் இறைவனுக்கே என்பது போல் நாம் ஆற்றுகின்ற பணியால் பெருமையும் புகழும் இந்த இயக்கத்திற்கு கிடைக்கிறது என்றால் அந்த புகழுக்கு சொந்தக்காரர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கு அந்த புகழ் சமர்ப்பணம் என்ற வகையிலே அந்த புகழுக்கு சொந்தக்காரரான அன்பு தலைவர் தளபதி அவர்களை இந்த நேரத்தில் அன்போடு வணங்குவதில் பெருமை கொள்ளுகிறோம். இந்த தொகுதியினுடைய மாவட்டத்துடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் அருமை தம்பி பாலமுருகன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்கள் அன்பிற்கினிய அருமை அண்ணன் லோகநாதன் அவர்களே, அன்பிற்கினிய வீரா அவர்களே, அன்பிற்கினிய அருமை தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே, அதே போல் அருமை அண்ணன் சுந்தரராஜன் அவர்களே, மோகன்குமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு பெருமை தேடி தந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் அருமை அண்ணன் சண்முகம் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு இறுதியாக நன்றியுரை நல்க இருக்கின்ற அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அருமை அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, அன்பிற்கினிய தாவித் கான் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, திறமையாக இந்த அரங்கத்தை கவிதை மழையில் நனைய வைத்திருக்கின்ற பெரும் செல்வந்தர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் காசிமுத்து மாணிக்கம் அவர்களே, எங்களுடைய அரசியல் வாழ்க்கையோடு குறைந்தபட்சம் ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பின்னி பிணைந்திருக்கின்ற பல்வேறு காலகட்டங்களில் எங்களுக்கு சோதனைகள், சிரமங்கள், கஷ்டங்கள் என்று வருகின்ற சூழ்நிலையில், அப்போதைய சூழ்நிலையில் தலைமைக்கு உடனுடன் எடுத்துச் சொல்லி நியாயத்தின் பால் நின்று இன்றைக்கு இந்த மேடையிலே நிற்பதற்கு பலர் காரணமாக இருந்தாலும் அதில் ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்த என் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வாழ்நாளில் என்னாலும் நான் மறக்க முடியாத அருமை அண்ணன் ரகுபதி அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மதிய நேர வணக்கத்தை.
கலைஞர் புகழோ உயரும் என்கின்ற செம்மொழி நாயகர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நம்முடைய Chennai தெற்கு மாவ Chennai கிழக்கு மாவட்டம் சுற்றுச்சூழல் அணியின் சார்பிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற கருணை இல்லங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகைப் பொருட்கள் வழங்குகிற இந்த நிகழ்ச்சியிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட சுற்றுச்சூழல் அணியினுடைய அமைப்பாளர் நம்முடைய எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், கல்வி நிலைக்குழு உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரி திருமதி நாகவல்லி பிரபாகர் அவர்களே, Chennai கிழக்கு மாவட்டம் மட்டுமல்ல, Chennai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் என்றைக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களாலும் அதை போல நம்முடைய தலைவர் தளபதி அவர்களாலும் செயல் வீரர் Sekar Babu என்று என்றைக்கும் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய பாசத்திற்குரிய அமைச்சர் அன்பு சகோதரர் மாண்புமிகு ஏ கே Sekar Babu அவர்களே, வர்த்தக அணிக்கு செயலாளராக இருந்தாலும் இலக்கிய அணிக்கு செயலாளராக இருக்க வேண்டியவர் என்பதை என்றைக்கும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய கவிஞர் காசி முத்துமாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அம்பத்தூர் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் ஜோசப் சாமுவேல் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் பி கே மூர்த்தி அவர்களே, அன்புக்குரிய இஎஸ்பி ராஜகோபால் அவர்களே, எம்டிஆர் நாகராஜ் அவர்களே, எல்கே மோகன் அவர்களே, கு கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, டாக்டர் பூர்ணிமா அவர்களே, ஆயிரம் அவர்களே, பி ரமேஷ் என்கிற நீலகண்டன் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, டாக்டர் ஜி சாந்தகுமாரி அவர்களே, மு நடராஜன் அவர்களே, செல்வராஜ் அவர்களே, கதிரவன் அவர்களே, சங்கர் அவர்களே, ஜெகநாதன் அவர்களே, பி ஆர் இளங்கோ அவர்களே, அன்புக்குரிய திராவிட செல்வம் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற அன்புக்குரிய சீனிவாசன் அவர்களே, எம் இ சேகர் அவர்களே, நெப்போலியன் அவர்களே, டீகா அவர்களே, லால் அவர்களே, சண்முகம் அவர்களே, சுந்தர்ராஜ் அவர்களே, லோகநாதன் அவர்களே, மோகன்குமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, கண்ணபிரான் அவர்களே, கமல் அவர்களே, ரவீந்திரன் அவர்களே, வீரா என்கிற வீரராகவன் அவர்களே, அன்புக்குரிய ராதாகிருஷ்ணன் அவர்களே, ரகு அவர்களே, சகோதரி உமா அவர்களே, பொற்கொடி அவர்களே, உஷா நாகராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்போடு கலந்து கொண்டிருக்கின்ற Chennai மாநகரத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, அன்புக்குரிய தொகுதி பேர்வல் தேர்தல் பார்வையாளர் சன்மி முனியாண்டி அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற அன்புக்குரிய விஜய் ராதாகிருஷ்ணன் அவர்களே, ஜாகிர்கான் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, என்னோடு வருகை தந்திருக்கின்ற அறந்தாங்கி நகரக் கழகத்துடைய செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, நகர்மன்றத்துடைய துணைத் தலைவர் முத்து அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பல்வேறு அணிகளுடைய பொறுப்பாளர்களே, கழக நிர்வாகிகளே, கருணை உள்ளங்களுடைய கருணை நிறைந்த உள்ளங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவர் கலைஞர் பிறந்தநாள் விழாவை ஆண்டுதோறும் நம்முடைய அன்பு சகோதரர் Sekar Babu அவர்கள் வெவ்வேறு வெவ்வேறு கோணங்களிலே எப்போதுமே சிறப்பாக கொண்டாடுவார். அதிலே நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற நிகழ்ச்சி தான் பெரும்பாலும் இடம்பெறும். அதிலே இன்றைக்கு சிறப்பான நிகழ்ச்சியாக ஒரு மாதத்துக்கு தேவையான பதினைந்து கருணை இல்லங்களுக்கு தேவையான அந்த மளிகை பொருட்களை எல்லாம் இன்றைக்கு அந்த கருணை இல்லங்களுக்கு வழங்குகிற நிகழ்ச்சியை இங்கே சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர். இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆலயங்களுக்கு திருப்பணிகளை செய்து ஒரு சாதனை படைத்திருக்கிற நம்முடைய தலைவர் தளபதிக்கு உறுதுணையாக இருக்கிற இந்த அரசு ஆன்மீகத்திற்கு எதிரான அரசல்ல, ஆன்மீகத்தை என்றைக்குமே நேசிக்கின்றவர்களுக்கு துணையாக இருக்கின்ற அரசு என்பதை தன்னுடைய துறையின் மூலமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிற ஒரு அமைச்சர் தான் நம்முடைய அன்பு சகோதரர் அமைச்சர் Sekar Babu அவர்கள். அவர் பழனியிலே முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தினார். அது ஆன்மீகம் அரசு ஆன்மீக மாநாடு, அதிலே அரசியல் கிடையாது. அதை பொறுத்தவரை முழுக்க முழுக்க முருக பக்தர்கள் பங்கேற்றுக் கொண்ட மாநாடு. Tamil Nadu டிலே ராமநாமம் அழிபடாது என்பதை உணர்ந்த காவி சட்டை காவிகள் இன்றைக்கு அவர்களும் இன்றைக்கு முருக பஜனை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் Tamil கடவுள் முருகன். எனவே இந்தியாவிலேயே எந்த மாநிலத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு தமிழகத்துக்கு இருக்கிறது என்று சொன்னால் Tamil கடவுளாக முருகனை தமிழர்கள் இன்றைக்கு வணங்குகிறார்கள். எனவே தமிழ்நாட்டிலே ராமநாமம் ராமா ராமா என்றால் எடுபடாது என்பதற்காக இன்றைக்கு முருகா முருகா என்று இன்றைக்கு மாறு வேடம் போட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாறு வேடத்தை என்றைக்குமே தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது காவிகளுக்கு தெரியாது, மாறு வேடம் போடுகின்றவர்களுக்கும் தெரியாது. தமிழ்நாட்டிலே முருகனுடைய புகழை தமிழர்கள் பாட முடியுமே தவிர காவிகள் பாட முடியாது என்பதை தமிழ்நாட்டு ஆன்மீக உணர்வாளர்கள் நிச்சயமாக உணர்த்துவார்கள். அவர்கள் முருகன் பெயராலே அரசியல் மாநாடு நடத்த முற்படுகிறார்கள். நாங்கள் முருகன் பெயராலே ஆன்மீக மாநாடு நடத்தினோம். இந்த அரசு ஆன்மீகத்துக்கு எதிரானதல்ல என்பதை நிரூபித்தோம். ஆனால் அவர்கள் ஆன்மீகத்திலே அரசியலை கொண்டு வந்து அதன் மூலமாக மக்களை திசை திருப்ப முடியுமா, தமிழ்நாட்டு மக்களை எந்த வகையிலே திசை திருப்ப முடியும் என்று ஒவ்வொரு கட்டமாக இன்றைக்கு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த கட்டத்திலும் உங்களாலே காய் நகர்த்த முடியாது. காரணம், இங்கே கட்டத்தோடு கட்டமாக தமிழ்நாட்டை கட்டி ஆளுகின்ற மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே எந்த மாநில முதலமைச்சருக்கும் இல்லாத துணிச்சலை, தன்னிடத்திலே தைரியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. யாருக்கும் அஞ்சாமல் Tamil மக்களை நான் காப்பாற்றுவேன், அதற்காக எந்த தியாகத்துக்கும் தயார் என்று சொல்லுகிற ஒரு முதலமைச்சருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது ஆன்மீகத்துக்கு எதிரான அரசு அல்ல. எங்களுடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுகிற ஆட்சி, இங்கே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிற ஆட்சி, இங்கே அனைவரும் சமம் என்று சொல்லுகிற ஆட்சி, இங்கே உயர்ந்தவனை தாழ்ந்தவன் இறக்குவதல்ல, இல்லாதவனை உயர்த்துவது, அதுதான் நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற ஆட்சி. இது பத்து பணக்காரர்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி அல்ல, பல கோடி ஏழைகள் முன்னேற வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிற ஆட்சி. எனவே தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் எப்படிப்பட்டவர்கள் என்பது தெரியும். எந்த வேடத்திலே மாறு வேடத்திலே வந்தாலும் அந்த மாற்று வேடதாரிகளுடைய முகத்தை கிழித்தெறிகின்ற ஆற்றல் Tamil மக்களுக்கு உண்டு, தமிழக அரசுக்கு உண்டு, தலைவர் தளபதிக்கு உண்டு. எனவே அவர் அந்த வீரத்தை தலைவர் கலைஞரிடத்திலிருந்து பெற்றிருக்கிறார். உழைப்பின் மூலமாக இன்றைக்கு உயர்ந்திருக்கின்றார். அவர் சொல்வதெல்லாம் தலைவர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு திரையுலக கலையுலகிலே வல்லவர், எழுத்துலகிலே வல்லவர், அரசியல் வல்லவர். இப்படி பல வல்லமை படைத்த தலைவர் கலைஞருடைய புதல்வனான நான் ஒரே ஒன்றை நம்பித்தான் இன்றைக்கு உயர்ந்திருக்கின்றேன். அது என்னிடத்தில் இருக்கின்ற உழைப்பு. அந்த உழைப்பு என்னை உயர்த்தி இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரே தலைவர் நம்முடைய மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர். அந்த உழைப்பு அவருக்கு என்றைக்கும் உயிர் துணை இருக்கும். அந்த உழைப்பு அவருக்கு என்றைக்குமே கை கொடுக்கும். எனவே உழைப்பை இன்றைக்கு யாருமே அலட்சியப்படுத்திவிட முடியாது. ஒரு உழைப்பாளியினுடைய வெற்றி தொடரும். அது இருபத்தி ஆறு அல்ல, முப்பத்தொன்று அல்ல, முப்பத்தி ஆறு அல்ல என்று தொடர்ந்து கொண்டிருக்கின்ற தொடர் வெற்றி நாயகனாகத்தான் தலைவர் தளபதி அவர்கள் இருப்பார்கள் என்பதை தலைவர் கலைஞருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிற இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.